பதினொன்றாவது சர்க்கம். பானபூமியில் தேடி அலைதல். வானர வீரர் தக்ஷணமே சீதையைப் பற்றிய அந்த அபிப்பிராயத்தை தப்பென விட்டொழித்து அப்பொழுது மனம் நிலையுற்றவராய் ஆனார். சிறந்த ஆலோசனையைக் கொண்டார். ஸ்ரீ ராமரோடு கூடியிராத அந்த மாது உறங்க மனம் கொள்ளாள், உண்ணவும் மாட்டாள், அலங்கரித்துக் கொள்ளவும் மாட்டாள், பான பாத்திரத்தைத் தொடவும் மாட்டாள். தேவர்களுக்குப் பிரபுவான போதிலும் வேறொருவனை அணுகவும் மாட்டாள். தேவர்களிலும் ஸ்ரீ ராமபிரானுக்கு நிகரான ஒருவன் இல்லையன்றோ? இவள் யாரோ வேறொருவளே என்று நிச்சயம் பூண்டு அவர் பானபூமியில் தேடித் திரிந்தார். விளையாடினதால் களைப்படைந்திருந்த சில ஸ்திரீகளையும், பாடினதால் அப்படியானவர்கள் வேறு சில ஸ்திரீகளையும், நர்த்தனத்தால் களைப்படைந்தவர்களையும், பான மயக்குற்றிருந்த வேறு சில ஸ்திரீகளையும், அவ்வாறே முரவ வாத்தியங்களிலும் மிருதங்கங்களிலும் சில ஆசனங்களிலும் சாய்ந்து உறங்கின ஸ்திரீகளையும், உயர்ந்த படுக்கைகளில் வேறு சில ஸ்திரீகளையும் வானர சிரேஷ்டர் ஆபரணங்களினால் அலங்கரிக்கப்பட்டதும் அழகுகளை வர்ணிப்பதும் தகுந்த பாட்டுக்களின் பொருள்களை பேசுவதும் இடமும் காலமும் அறிந்து நடப்பதும் சமயத்திற்கு ஏற்ற சொற்களை சொல்லும் அணங்குகளின் பல்லாயிரத்துடன் உள்ளும் புறமும் கலந்து களித்து மெய்மறந்து உறங்கிக் கொண்டிருக்கும் ஒருவனை கண்டார். அவர்களின் நடுவில் பெருந்தோளன் ஆன ராட்சசேஸ்வரன் பெரியதொரு தொழுவத்தில் சிறந்த பசுக்களின் நடுவில் விருஷபம் போல் விளங்கினான். அவர்களால் ஸ்வயேச்சையாய் சூழப்பட்டிருக்கிற ராட்சசேந்திரனான அவன் காட்டில் பெண் யானைகளால் சூழப்பட்டிருக்கிற பெருங்களிறு போல் விளங்கினான். கபிஸ்ரேஷ்டர் மகாத்மாவான அந்த ராட்சசாதிபனுடைய கிருஹத்தில் வேண்டிய எல்லாவற்றாலும் நிறைந்த பான பூமியைக் கண்டார். அவர் அந்த பான பூமியில் தனித்தனியாக வைக்கப்பட்டிருந்த மான்களுடையவும் எருமைகளுடையவும் பன்றிகளுடையவும் இறைச்சிகளை பார்த்தார். வானர சிரேஷ்டர் பொன்மயமான அகண்ட பாத்திரங்களில் பாதி புஜித்து மிகுந்தப்பட்ட மயில்களையும் கோழிகளையும் அவ்வண்ணமே கண்டார். ஹனுமார் தயிரும் சௌவற்சலமெனும் உப்பும் சேர்த்து நன்கு செய்யப்பட்டிருக்கிற செம்மறிக்கடா, கழு இவைகளையும், பன்றிகளையும் மான் மயில் இவைகளையும், தயாரிக்கப்பட்ட பற்பல விதங்களான கிரகர பக்ஷிகளையும், பாதி தின்னப்பட்ட சகோர பக்ஷிகளையும், எருமைகளையும், ஒரு வகை மீன்களையும், நன்றாய் சமைக்கப்பட்ட ஆட்டின் மாம்சங்களையும், நானாவிதமான நக்குவனவைகளையும் பருகுவனவைகளையும் பலவிதமான பணியாரங்களையும் பார்த்தார். அவ்வண்ணமே புளிப்பேரி உப்பேரிகளாலும் பலவித பணியார விசேஷங்களாலும் கழற்றி வைக்கப்பட்டிருந்த வெகு விலையுயர்ந்த மாலைகள் சிலம்புகள் தோள் வளைகளாலும் பான பாத்திரங்களில் வைக்கப்பட்டிருந்த பலவகைப் பழங்களாலும் மலர் பலியிடப்பட்ட பூமி அதிக அழகாய் விளங்கிற்று. நன்றாய் அமைக்கப் பெற்று அங்கங்கே கிரம வரிசையில் போடப்பட்டிருந்த சயன ஆசனங்களால் பானபூமி நெருப்பின்றியே ஜ்வலிப்பது போல் காணப்படுகிறது. திவ்யமான பலவித தெளிவான சாராயங்களும் அப்படியே சர்க்கரைப் பாகிலும் தேனிலும் புஷ்ப ரசத்திலும் பழ ரசங்களிலும் செய்யப்பட்ட தனித்தனியாகச் சித்தம் செய்யப்பட்ட சாராயங்களும் காணப்பட்டன. பல சுவையமைய பலவகையாய் வெவ்வேறாய் மெச்சும்படி மிஸ்ரப்படுத்தப்பட்ட சிறந்த பாசகர்களால் உத்கிருஷ்டமாய்ப் பக்குவம் செய்யப்பட்ட அதற்கு வேண்டிய பலவிதங்களான பரிமளப் பொடிகளால் பலவிதமாய்க் கூட்டிச் சேர்க்கப்பட்ட பான பூமியில் வைத்திருந்த இறைச்சிகளாலும் புஷ்ப மாலைகளாலும் நிறைந்ததாய் வீட்டினோரடுக்கு ஒளி பெற்றிருந்தது. அங்கு அந்த வானரர் வெள்ளியினால் செய்யப்பட்டதும் தங்கத்தினால் செய்யப்பட்டதுமான கும்பங்களில் குடி தினுசுகளில் சிறந்ததை அப்பொழுது அநேக வகையாய் அநேக இடங்களிலும் இருக்கக் கண்டார். அந்த வானரப் பெரியோர் நிரம்பியிருந்த ஸ்வர்ணமயமானவைகளும் மணிமயமானவைகளும் வெள்ளியினால் ஆனவைகளுமான சாராயத்தின் பாத்திரங்களையும் கண்டார். பலவிதங்களான தங்கமயமானவைகளும் ஸ்படிகமயமானவைகளும் ஆன பாத்திரங்களாலும் வேறான ஜாம்பூநதம் என்ற தங்கத்தால் செய்யப்பட்ட கூஜாக்களாலும் நிறைந்திருந்தது. அவர் ஓரிடத்தில் பாதி மீந்தவைகளுடனும் சிலவிடத்தில் முழுதும் குடிக்கப்பட்டவைகளும் சிலவிடத்தில் கொஞ்சம் கூட குடிக்கப்படாமலேயே இருந்தவைகளுமான மத்தியங்களைப் பார்த்தார். சிலவிடங்களில் பலவகைத் தின்பண்டங்களையும் சிலவிடங்களில் வகை வகையாய் மத்தியங்களையும் சிலவிடங்களில் உண்டு எஞ்சிய அன்னங்களையும் சிலவிடங்களில் உடைந்த கூஜாக்களாலும் உருண்டு கிடந்த குடங்களாலும் ஜலங்களையும் சில இடங்களில் பழங்களையும் சிலவிடங்களில் அழகாய்க் கோர்க்கப்பட்ட மாலைகளையும் பார்த்து கொண்டே திரிந்தார். காண். அங்கு மங்கையர்களின் வெண்மையான படுக்கைகள் பலவகையாயிருந்தன. மேலும் சில அழகான பெண்கள் ஒருவரை ஒருவர் தழுவி அணைத்துக் கொண்டு நித்திரை செய்தார்கள். இதுவுமன்றி ஒரு பெண் தூங்கிக் கொண்டிருக்கிற மற்றொருவளுடைய வஸ்திரத்தை இழுத்துப் போர்த்திக் கொண்டும் இப்படியே நித்திரையின் அதிகத்தால் மெய்மறந்தவர்களாய் ஸ்திரீகள் நன்றாய் உறங்கினார்கள்.
அவர்களுடைய மூச்சுக் காற்றினால் உடலில் அணிந்திருந்த வஸ்திரமும் மாலையும் இளந்தென்றல் காற்றை அடைந்தது போலவே மிதமிஞ்சி அசையவில்லை. ஆஹா, என்ன ஆச்சரியம்! குளிர்ந்த சந்தனத்தினுடையவும் பலவகைப்பட்ட தித்திப்பு ரசமுள்ள மத்தியத்தினுடையவும் பலவிதமான மாலையின் புஷ்பத்தினுடையவும் பலவகை வாசனையை வகித்துக் கொண்டு காற்று அந்தந்த வாசனைகளோடேயே அங்கு வீசிற்று. அப்பொழுது புஷ்பக விமானத்தில் அபிஷேகமான சந்தனங்களை உடையவும் தூபங்களுடையவும் பரிமள வாசனை முழுமையும் அலாவிற்று. அந்த ராக்ஷசன் மாளிகையில் சில மடந்தைகள் நிர்மலமான சியாம வர்ணமுடையவர்கள். சிலர் வாரணங்குகள் கறுப்பு வர்ணமுடையவர்கள். வேறு சிலர் பொன்னிறமமைந்த அங்கமுடையவர்கள். எப்படியிருந்தமையாலும் காம மயக்கத்தோடு நித்திரைக்கு வசப்பட்டிருந்தமையாலும் நன்றாய் உறங்கும் பத்மினி ஜாதி ஸ்திரீகளுமான அவர்களுடைய காட்சி ஒளி ஓங்கி விளங்குவதாகவே இருந்தது. மகா தேஜஸ்வியான வானரர் மேற்சொன்னவாறு இராவணன் அந்தப்புரம் முழுமையும் ஓரிடம் விடாது தேடினார். ஆயினும் ஜானகியைக் காணவில்லை. அந்த வானர வீரர் அந்த மடந்தைகளைக் கண் நோக்கினதால் அப்பொழுது தர்ம வைகல்யம் என்று பயந்து அதிகமான மனவருத்தத்தை அடைந்தார். உறங்கிக் கொண்டிருக்கும் சத்ரு மன்னனின் பத்னிகள் சமூகத்தினுடைய எனது இந்தக் கண்களால் பார்த்தலும் கொடிய பாபமாகுமே. அயலார் மனைவிகளின் எனது ரூபேந்திரிய கொண்டு வேகமான ஓர் பார்வை லோக வியாபாரத்தைப் பற்றியதென்பதே இல்லை. இது விஷயத்தில் என்னால் காணப்பட்ட இது உத்கிருஷ்டரின் பத்னியினிடத்தில் உள்ள பக்தியால் உண்டானதே. தனிமையில் தானாய் ஆலோசனை செய்யும் பெருந்தன்மை உள்ள அவருக்கு காரியத்தின் முடிவை சூசிப்பிக்கும் நிச்சயமான இதர எண்ணம் புதிதாய்ப் புலப்பட்டது. அபாயத்திற்கு இடமில்லை என்கின்ற நம்பிக்கையுடனிருக்கிற இராவண பத்னிகள் எல்லோரும் என்னால் பார்க்கப்பட்டார்கள். அப்படியிருந்தாலும் எனது மனதிற்கு மாறுபாடு கொஞ்சமும் உண்டாகவில்லை. நல்லவை தீயவை என்னும் இருவகையான தசைகளில் எல்லா புலன்களின் தூண்டுதலில் மனம்தான் ஹேது. அதுவோ எனக்கு சிதறாமல் நன்கு ஸ்திரமாக இருக்கிறது. எப்பொழுதுமே ஸ்திரீகளை நன்றாய் அலைந்து தேடுவதில் ஸ்திரீகள் இருக்கும் இடத்திலேதான் கண்டுபிடிக்கப்படுவார்கள். ஆகையால் என்னால் வைதேகி வேறு இடத்தில் தேடிக் கண்டுபிடிக்க முடியாது.
எந்தப் பிராணிக்கு எது ஜாதியோ அதில் அது தேடிக் கண்டு பிடிக்கப்படுகிறது. காணாமல் போன மானிட ஸ்திரீ பெண்மானுள்ள இடங்களில் கண்டுபிடிக்க முடியாது. ஆகையால் தூய மனதோடு என்னால் இந்த இராவணாந்தப்புரம் முழுமையும் செவ்வையாய்த் தேடப்பட்டது. அப்படியிருந்தும் ஜானகி காணப்படுகிறதில்லை. வீரராகிய ஹனுமார் தேவ கந்தர்வ கன்னிகைகளையும் நாக கன்னிகைகளையும் கண்டவராய் ஜானகியை மாத்திரம் காணவில்லை. வேறு சிறந்த ஸ்திரீகளைப் பார்த்து வானர வீரர் அங்கு அவளைக் காணாதவராய் அப்பொழுது வெளியில் தாவி ஆழ்ந்து ஆலோசிக்க ஆரம்பித்தார். ஸ்ரீமானான அந்த மாருதி பான பூமியை விட்டு நீங்கி மறுபடியும் மிக்க முயற்சியை அடைந்தவராய் ஜானகியைத் தேட ஆரம்பித்தார். பதினொன்றாவது சர்க்கம் முற்றிற்று.